இன்னைக்கு ஒரு சூப்பரான ரெசிபியோட வந்திருக்கேன். ஒவ்வொரு ஊருக்குமே ஒரு ஒரு ஸ்பெஷலா ஏதாவது ஒரு ஃபுட் இருக்கும். இப்ப செட்டிநாடு நாட்டுக்கோழி வறுவல், nallampatti Varuval, சிந்தாமணி சிக்கன், பள்ளிப்பாளையம் சிக்கன், இந்த மாதிரிலாம் நிறைய இருக்கும். இன்னைக்கு பண்ண போறது nallampatti Varuval. இந்த நல்லாம்பட்டி வறுவலுக்கு முக்கியமா வந்து மூணு பொருள் கண்டிப்பா போடணும். ஒண்ணு நல்லெண்ணெய், இன்னொன்னு நாட்டுக்கோழி, இன்னொரு ஒரு ஸ்பெஷல் மசாலா. இந்த மூணுமே இருந்தது அப்படின்னா உங்களோட ஃபேவரட் லிஸ்ட்ல இந்த nallampatti Varuval வந்து ஒரு ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்கும் அப்படின்னு சொல்லுவேன். ஒரு டைம் கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. இதுக்கு ஒரு ஸ்பெஷல் மசாலா ரெடி பண்ணிடலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் தனியா, ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு, ஒரு டேபிள் ஸ்பூன் ஜீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு, நாலு துண்டு பட்டை, மூணு கிராம்பு, கொஞ்சமா கருவேப்பிலை. இத ஒரு கடாய் வச்சுட்டு அடுப்பை சிம் பண்ணிட்டு பொறுமையா வந்து தனியா வந்து நல்லா ரோஸ்ட் ஆகிற வரையும் ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. அது வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகி நல்ல ஸ்மெல் வரும். அப்போ வந்து ஆஃப் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டேஜ்ல ஆஃப் பண்ணிட்டு ஆற வச்சுக்கோங்க. பத்து காஞ்ச மிளகாய் எடுத்து நாலா கட் பண்ணிக்கோங்க. நான் கட் பண்ற மாதிரி இதுல இருக்கக்கூடிய விதை எல்லாமே நான் நீக்கிட்டு சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க. இந்த தோல்ல இருக்கக்கூடிய ஃபிளேவருக்காக தான் நம்ம சேர்க்கிறோம். அது ஒரு நல்ல டேஸ்ட்டை கொடுக்கும். நீங்க வந்து விதையை நீக்கிட்டு இந்த மாதிரி சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா நல்லா இருக்கும். காரத்துக்காக நம்ம மிளகாய் தூளும் சேர்ப்போம். அதனால மிளகாய் பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்ப ஒரு முழு பூண்டு எடுத்து அது ஓப்பன் ஆகிற அளவுக்கு லைட்டா இடிச்சிட்டு வச்சிருக்கேன். கொஞ்சமா கருவேப்பிலை, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து வச்சிருக்கேன். இருபதுல இருந்து முப்பது சின்ன வெங்காயம், கண்டிப்பா சின்ன வெங்காயம் தான் சேர்க்கணும். ரெண்டு தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி வந்து எடுத்து கட் பண்ணி வச்சிருக்கேன். இந்த ஆறு பொருளும் அப்படியே இருக்கட்டும். இப்ப நாட்டுக்கோழி வந்து ஒரு கிலோ இருநூறு கிராம் இருந்தது. அதை தோல் எல்லாம் உரிச்சு வாங்கினதுனால எண்ணூறு கிராம் இருக்கு. இப்போ நீங்க வந்து தோல் வேணாம் அப்படின்னா நீங்க வந்து உரிச்சு எடுத்துக்கோங்க, இல்லைன்னா அப்படியே சேர்த்துக்கோங்க. நான் வந்து குட்டீஸ் வந்து சாப்பிட மாட்டாங்கிறதுனால நான் இந்த மாதிரி வச்சிருக்கேன். இப்போ ஒரு கடாய் எடுத்து நல்லா காய வச்சுட்டு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் எக்ஸ்ட்ரா, நார்மலா சேர்க்கறத விட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. கட் பண்ணி வச்சிருக்க காஞ்ச மிளகாய் அது கூட சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ண விட்டுருங்க. இடிச்சு வச்சிருக்க பூண்டு அது கூட சேர்த்துக்கோங்க. இப்போ கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இந்த பூண்டு வந்து நல்லா ஃப்ரை ஆயிருக்கணும். அந்த தோல் வந்து நல்லா ஃப்ரை ஆயிருக்குது தெரிஞ்சதுக்கு அப்புறமா தான் நம்ம வந்து வெங்காயம் சேர்க்கணும். இது வந்து பொறுமையா நீங்க செஞ்சீங்கன்னா தான் அந்த டேஸ்ட் நல்லா வரும். இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து பெருசா இருக்குதுன்னா மட்டும் நீங்க ரெண்டா கட் பண்ணிட்டு போடுங்க. அப்படி இல்லைன்னா முழு வெங்காயமாவே போட்டுருங்க. சின்ன வெங்காயம் தான் இதனுடைய டேஸ்ட், அதனால சின்ன வெங்காயமே சேர்த்துக்கோங்க. இப்ப இஞ்சி பூண்டு சேர்த்து நல்லா பச்சை வாசனை போற அளவு நல்லா வதக்கிடுங்க. பச்சை வாசனை போனதுக்கு அப்புறமா தான் நீங்க வந்து தக்காளி சேர்க்கணும். தக்காளி வந்து மீடியம் சைஸ் தக்காளி ரெண்டு எடுத்திருக்கேன். நிறைய தக்காளியும் தேவையில்லை. இந்த பெரிய தக்காளியா இருந்தா ஒரு தக்காளியே போதும். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு சிட்டிகை அளவு மஞ்சள் தூள் சேர்த்திருக்கேன். இது வந்து டைம் எடுத்து பொறுமையா பண்ணுங்க. இது வந்து அவசரமா பண்ணோம் அப்படின்னா இந்த டேஸ்ட் நம்மளுக்கு கிடைக்காது. நல்லா எல்லா பொருளையுமே வேக விடுங்க. நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா வந்து மிளகாய் தூள் வந்து உங்க காரத்துக்கு ஏத்த மாதிரி போட்டுக்கோங்க. நான் ஒரு ஒரு டீஸ்பூன்ல இருந்து ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்திருக்கேன். ஏற்கனவே நம்ம வந்து காஞ்ச மிளகாய் சேர்த்திருக்கிறதுனால.
இது வந்து இந்த nallampatti Varuval வந்துட்டு நல்ல டேஸ்டா இருக்குது. காரணம் வந்து இந்த மசாலா, இன்னொன்னு வந்து அந்த காரமா இருக்கும். அதனால அந்த மிளகாயெல்லாம் நல்லா வறுக்க விட்டுருங்க. இப்போ வந்து வேக வைக்கிறதுக்காக ஒரு முக்கால் பங்கு வந்து தண்ணி ஊத்துறேன். நல்லா வந்து வேகணும். இது வந்து நீங்க ட்ரையா வேக வச்சீங்க அப்படின்னா ரப்பர் மாதிரி ஆயிரும். தண்ணி ஊத்தி நல்லா மூடி வச்சு வேக வச்சீங்க அப்படின்னா நல்லா சூப்பர் காட்டன் மாதிரி அவ்வளோ சாஃப்டா வெந்து கிடைக்கும். நீங்க வந்து நல்லா மூடி வச்சு இந்த மாதிரி வேக வைங்க. நான் சிக்கனை பிச்சு காட்டுறேன் பாருங்க. லைட்டா தொட்டாலே வந்து பிஞ்சு வந்துரும், அந்த அளவுக்கு இருக்கும். ஏன்னா வந்து நாட்டுக்கோழி வந்து வேகிறதுக்கு வந்து ரொம்ப டைம் எடுக்கும். நீங்க தண்ணி ஊத்திட்டு மூடி வச்சு வேக வைக்கணும். நீங்க ட்ரையா இது பண்ணிட்டு ஓப்பன் பண்ணி வச்சீங்கன்னா ரப்பர் மாதிரி ஆயிரும். இப்ப பாருங்க, அவ்வளோ ஸ்மூத்தா தெரியுது பாருங்க. இப்போ வந்து இந்த மசாலா வந்து அது கூட சேர்த்துட்டு நல்லா கிளறி எடுத்துக்கோங்க. வெந்து முடிச்சதுக்கு அப்புறம் தான் நீங்க இந்த மசாலா சேர்க்கணும். அப்பதான் வந்துட்டு இந்த மசாலாவோட டேஸ்ட் எல்லாமே சூப்பரா இருக்கும். இந்த மசாலா சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கண்டினியூஸா நீங்க கிளறிட்டே இருந்தீங்க அப்படின்னா அவ்வளோ வாசனையா சூப்பரான டேஸ்ட்ல வந்து உங்களுக்கு nallampatti Varuval கிடைச்சிரும். நாட்டுக்கோழி வாங்குனீங்க அப்படின்னா இந்த ஸ்டைல்ல தான் நீங்க அடுத்து பண்ணுவீங்க. அந்த அளவுக்கு இந்த டேஸ்ட் சூப்பரா இருக்கும். பசங்க வந்து அவ்வளோ சூப்பரா விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா காரசாரமா ஒரு ரசம் வச்சு ஒரு சாப்பாடு சாப்பிட்டோம் அப்படின்னா அவ்வளோ சூப்பரா இருக்கும். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. அதுவும் நாட்டுக்கோழியில பண்ணி பாருங்க. எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்லயும் சொல்லுங்க. Thank you.